Devangu பூச்சிங்களை விரும்பி சாப்பிடும். சில பூச்சிகள் விஷத்தன்மையோட இருக்கும். அதுங்களை சாப்பிட்றதுக்கு முன்னாடி Devangu தன்னோட கைகள்ல சிறுநீரை கழிச்சு அந்த விஷத்தன்மையை நடுநிலைப்படுத்துமாம். பிறகு அந்த பூச்சியை தாக்கி சாப்பிடுமாம். இது ரொம்பவுமே விசித்திரமான ஒரு பழக்கமா இருக்குல்ல. தன்னோட முகத்தை சுத்தம் செய்யறதுக்காக கைகளை நனைச்சு முகத்தை தொடச்சுக்குமா. இது மற்ற விலங்குகளிடமிருந்து காணப்படும் ஒரு அரிதான தனிப்பட்ட பழக்கமாம். என்னதான் பகல்ல Devangu தனியா ஓய்வெடுத்தாலும் இரவில் இவை சிறிய குழுக்களாக தான் சேர்ந்து வேட்டையாடுமாம். வேட்டையாடுவது, தங்களுக்குள் விளையாடுவதுன்னு பல விஷயங்களை குழுவாக தான் சேர்ந்து செய்யுமாம். ஆண், பெண் மற்றும் குட்டிகள் என எல்லோரும் சேர்ந்து தூங்கும் பழக்கமுடையதாம். தான் உண்ணும் பூச்சிகள், பழங்கள் மற்றும் இலைகளிலிருந்தே தேவையான நீரை பெற்றுக்கொள்ளும். இதனால் அது தனியாக தண்ணீர் அருந்துவது குறைவு. ஆபத்து நேரத்தில் நாய் போல சத்தம் எழுப்பும் பழக்கமுடையதாம். இந்த சத்தம் அதன் எச்சரிக்கை அழைப்பாக பயன்படுத்தப்படுகிறது.